அம்பாறையில் பொதுஜன பெரமுன கட்சியின் உறுப்பினர்கள் பலர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைவு. அம்பாறை மாவட்டத்தின் பொதுஜன பெரமுன கட்சியின் பல உறுப்பினர்கள் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்துள்ளதாகவும், பெட்ரோல் நிலையங்களில் வரிசையில்லை, சிலிண்டருக்கு வரிசையில்லை என்பதை மாத்திரம் வைத்துக் கொண்டு நாடு ஸ்திரமான நிலையை அடைந்துள்ளது என்று சொல்ல முடியாது எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் அம்பாறை மாவட்ட பொத்துவில் தேர்தல் தொகுதியின் இணை அமைப்பாளரும் கல்வி ஊழியர் சங்கத்தின் இணைச் செயலாளரும் இளைஞர் சக்தியின் மாவட்ட செயலாளருமாகிய வெள்ளையன் வினோகாந்த் தெரிவித்துள்ளார். கல்முனையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இக்கருத்தினை தெரிவித்திருந்தார். மேலும் அவர் இவ்வாறு கருத்து வெளியிட்டிருந்தார்.
இந்த சமகால சூழ்நிலையில் மக்களை ஒரு மாயமான நிலைக்கூடாக இந்த அரசாங்கம் கொண்டு செல்ல எத்தனிக்கிறது. பெட்ரோல் செட்களிலும் அங்கே கேஸ் நிலையங்களிலும் போலின்கள் இல்லை என்பதை வைத்துக்கொண்டு நாங்கள் நினைத்துவிட முடியாது. நாடானது சரியான ஒரு ஸ்திரத்தன்மை அடைந்து விட்டது, பங்குரோத்திலிருந்து மீண்டு வந்தது மீண்டு வந்துவிட்டது நான் நினைத்துவிட முடியாது. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு பிற்பாடு இந்த கடன் சுமைகள் இன்னும் இரட்டிப்பாக அல்லது மூன்று மடங்காக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. காரணம், இந்த கடன்களை நாங்கள் அதற்கு பிற்பாடு செலுத்த வேண்டிய நிர்பந்தத்துக்குள்ளாக நாங்கள் இருக்கிறோம். கடந்த காலங்களில் அவர்கள் கூறினார்கள், இந்த நாட்டு மக்கள் அறகலை சந்தர்ப்பத்திலே எங்களுடைய இலங்கை தேசத்தினுடைய கௌரவ எதிர்க்கட்சி தலைவர், அதுபோல ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களை பார்த்து கூறியிருந்தார்கள், நீங்கள் இந்த நாட்டிலே பிரதமர் பொறுப்பு எடுக்க வேண்டும் அல்லது ஜனாதிபதி பொறுப்பு எடுக்க வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அதே போல் அவர் எடுக்கவில்லை என்றவுடன் அதற்கு விமர்சனங்களையும் கூறியிருந்தார்கள். நிச்சயமாக என்னால் கூற முடியும், இந்த நாட்டு மக்கள் அவருக்கு வழங்கிய பொறுப்பு, அதாவது ஜன வரம், மக்களுடைய அந்த கொடுப்பனவு என்பது அவருக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருப்பதற்காக இருப்பதற்கான ஒரு ஆணையத்தான் அவர்கள் கடந்த காலங்களில் வழங்கியிருக்கிறார்கள். நான் இப்பொழுது நான் இந்த நாட்டு மக்களை பார்த்தும் அன்றைய தினத்திலே அப்படி கூறியவர்களை பார்த்து நான் கேட்டுக்கொள்ள வேண்டிக் கொள்ள விரும்புகிறேன். தற்பொழுது சமகாலத்திலே எங்களுக்கான ஒரு அரசியல் சூழல் உருவாகி இருக்கிறது. நிச்சயமாக ஜனாதிபதி தேர்தல் ஒன்றை நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். இந்த தேர்தலிலே உங்களுடைய வாக்குகளை நீங்கள் முடியுமாக இருந்தால் நீங்கள் அன்றைய தினத்திலே நீங்கள் ஆசைப்பட்டது போல இன்று சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வழங்கி வையுங்கள். இந்த நாட்டிலே காணப்படக்கூடிய மக்களுடைய பிரச்சனை இன்று வானத்தை தொடும் அளவுக்கு விலைவாசிகள் உயர்ந்து விட்டன. இன்று மூன்று வேளை உண்ட சாதாரண மக்கள் இரண்டு வேளையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இன்று இந்த இலங்கையினுடைய வாழ்வாதாரத்தை இன்று உலகத்திலே காணப்படக்கூடிய அமைப்புகள் திட்டவட்டமாக கூறியிருக்கிறது. கிட்டத்தட்ட எழுபது லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் இன்று தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கான வாழ்வாதாரத்தின் மூலமாக பெறப்படக்கூடிய ஆகாரத்துக்கு அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறார்கள் சொல்லப்படுகிறது. எனவே அன்பானவர்களே, தயவு செய்து எதிர்வரும் ஒரு ஜனாதிபதி தேர்தல் ஒன்றை நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். அந்த தேர்தலின் போது நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய வாக்குகளை நீங்கள் யோசித்து பாருங்கள், சிந்தித்து பாருங்கள். கடந்த சுதந்திரத்துக்கு பிற்பாடு இலங்கையிலே எழுபத்தி நான்கு வருட வரலாறு, இதிலே எந்த எதிர்க்கட்சி தலைவராவது இன்று சஜித் பிரேமதாஸ் அவர்கள் செய்வது போல கிட்டத்தட்ட முன்னூற்றி முப்பத்தி நான்கு பிரதேச செயலங்களுக்கு உட்பட்ட ஒன்பது மாகாணங்களில் அனைத்து மாவட்டங்களிலும் ஒவ்வொரு மாவட்டங்கள் தோறும் சென்று வைத்தியசாலைகளாக இருக்கலாம், பாடசாலைகளாக இருக்கலாம், இப்படி அவர் அங்கே பார்த்து பார்த்து தன்னுடைய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார். இன்று எதிர்க்கட்சி என்று கூறிக்கொண்டு வங்கியிலே பெருந்தொகையான பணத்தை வைத்துக் கொண்டு விதமான சேவையும் செய்யாமல் இன்று மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு வேலை செய்யக்கூடிய எங்களுடைய தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களை பார்த்து விமர்சிக்கிறார்கள். அவர்களுடைய வங்கியிலே அங்கே பல லட்சம் ரூபாய் பெறுமதியான, பல கோடி பெறுமதியான பணம் இருக்கிறது. ஆனால் மக்களுக்கு அவர்கள் எதுவுமே செய்வதில்லை. அவர்கள் அங்கே வாய்ப்பேச்சில் வீரர்களாக அங்கே இந்த ஊடகத்துக்கு முன்பதாக, சமூக வலைதளத்துக்கு முன்பதாக அவர்கள் எதையெல்லாம் பேசிக் கொண்டு செல்கிறார்கள். இது ஒருபோதும் இது ஏட்டுச்சுரைக்காய்க்கு உகந்ததாகத்தான் இந்த பேச்சுக்கள் அமைய இருக்கிறது. எனவே எதிர்காலமானது எங்களை நிச்சயமாக எதிர்வரும் ஒரு ஐந்து வருடத்திலே நாங்கள் இந்த நாட்டிலே தோண்டப்பட்டிருக்கக்கூடிய இந்த பெரிய பாதாளத்தை நாங்கள் மூட வேண்டுமாயிருந்தால் நல்ல ஒரு தலைவருக்கு இந்த இலங்கையை நாங்கள் பாரப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் நிச்சயமாக பசித்த வயிறுக்கான ஆகாரம் எங்களை தேடி வரும். எனவே அன்பானவர்களே, தயவு செய்து இந்த ஊடக சந்திப்பின் வாயிலாக நான் தெளிவிட்டுக் கொள்ள விரும்புகிறேன். எதிர்காலத்திலே எங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி, எங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வாதாரம் இலங்கை என்பதோ அல்லது இந்த உலகம் என்பதோ எங்களுக்கானது மாத்திரமல்ல, எங்களுடைய எதிர்கால சந்ததிக்குரியது. எனவே தற்பொழுது இந்த அரசியல்வாதிகளுடைய அராஜக அசம்பந்த போக்கினால் இந்த இலங்கையினுடைய நிலைப்பாடானது இன்று பங்குரத்தை நோக்கி சென்று விட்டது. இந்த பங்குரத்திலிருந்து மீண்டு வர வேண்டுமாயிருந்தால் நிச்சயமாக ரணில் விக்ரமசிங்க அவர்களால் மாத்திர முடியாது. நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அவர் ஒரு பெரிய வேலை செய்து கொண்டிருக்கிறார் சொல்லி. இல்லை, இன்று இலங்கையிலே காணப்படக்கூடிய கடன் சுமைகள் கடனுக்கு மேல் கடனுக்கு மேல் கடனாக தான் இருந்து கொண்டிருக்கிறதே தவிர இந்த கடனை செலுத்துவதற்கான எந்த விதமான திட்டங்களையும் அவர்கள் இங்கே மேற்கொள்ளவில்லை. இன்னும் அதிகமான கடனைத்தான் அவர்கள் இங்கே சுமத்தி கொண்டிருக்கிறாரே தவிர இந்த கடனிலிருந்து மீண்டு வருவதற்கான எந்த திட்டங்களும் பொருளாதார சம்பந்தமான எந்த நோக்கங்களும் கிடையாது. ஆனால் அவருடைய கட்சியில் இணைந்து எதிர்காலத்திலே அனைவரையும் நாங்கள் இதில் சேர்த்துக் கொண்டு சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு வாய்ப்பினை வழங்கி ஜனாதிபதியாக உருவாக்குவது, ஜனாதிபதியாக அவரை கொண்டு வருவதற்கு நாங்கள் பணியாற்றுகிறோம் என்று கூறியிருந்தார்கள். எனவே இந்த நாட்டு மக்களை பார்த்து நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன், இந்த சந்தர்ப்பத்தை சமகாலத்திலே ஐக்கிய மக்கள் சக்தியினுடன் இணைந்து ஆட்சியை அமைப்பதற்கு, நல்லாட்சியை வழங்குவதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள் வந்து இணைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே வித்தியாசமான கட்சியிலிருந்து கிராமத்தில் காணப்படக்கூடிய தலைவர்களும் எங்களிடத்தில் இணை இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் கடந்த எட்டாம் தேதி அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே தமன பிரதேச சபையினுடைய முன்னாள் உப தவிசாளர் திரு வெனுர, அதே போல உகன பிரதேச சபையினுடைய பல ஆண்டுகளாக உறுப்பினராக காணப்படக்கூடிய ரவீந்திர குமார் அவர்கள், அதே போல நாமல்லோய பிரதேச சபையினுடைய உறுப்பினர் திரு அனுர அவர்கள் உட்பட தம்மன பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட இளைஞர் பாராளுமன்ற உறுப்பினர் திரு கசூன் அவர்கள், அதுபோல எங்களுடைய அம்பாறை மாவட்டத்தினுடைய முன்னாள் அமைச்சர் கௌரவ திரு விமலவீர திசாநாயக்க அவருடைய அமைச்சரவை காரியாலயத்திலே பணியாற்றி இருந்த சில ஊழியர்கள், கிராமத்திலே காணப்படக்கூடிய மொட்டு கட்சியினுடைய பிரதான தலைவர்கள் உட்பட முப்பது பேர் கொண்ட குழுவை சேர்ந்தவர்கள் கடந்த எட்டாம் தேதி கொழும்பிலே அமைந்திருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவருடைய காரியாலயத்திலே எதிர்க்கட்சி தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவருமாகிய கௌரவ சஜித் பிரேமதாஸ் அவர்கள் முன்னிலையிலே அவர்கள் வந்து எங்களுடைய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய கட்சியினுடைய அங்கத்துவத்தை ஏற்றுக்கொண்டது மாத்திரமின்றி எதிர்காலத்திலே அம்பாறை மாவட்டத்திலே காணப்படக்கூடிய ஏனைய கட்சிகளை சேர்ந்தவர்களையும் அதேபோல மொட்டு கட்சிகளை சேர்ந்த ஏனைய பிரதிநிதிகளையும் இணைத்துக் கொண்டு இந்த ஜனாதிபதி பயணத்தில் அவரை ஜனாதிபதி ஆக்குவதற்கான ஒட்டுமொத்த முயற்சி எடுப்பதாக கூறியிருந்தார்கள். எனவே இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமைந்திருக்கிறது. எனவே சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஜனாதிபதியாக வருவது யாராலும் தடுக்க முடியாது என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம் என்பதை கூறிக்கொண்டு, நீங்கள் இலங்கையிலே காணப்படக்கூடிய ஒவ்வொருவரும் ஐக்கிய மக்கள் சக்தியிலே நீங்கள் அங்கத்துவம் பெற்று நீங்கள் சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஜனாதிபதி ஆக்கும் முயற்சியிலே ஈடுபட வேண்டும். உங்களுக்கான வாசல் திறந்திருக்கிறது என்பதை நான் சந்தர்ப்பத்தில் நான் திட்ட தெளிவாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஜாதிகளை, இனங்களை, மதங்களை கடந்து அனைவருக்கும் ஒரு நல்லாட்சியை வழங்கக்கூடிய தலைவராக இன்று சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வடக்காயிருக்கலாம், கிழக்காயிருக்கலாம், கொழும்பா இருக்கலாம், மத்திய பிரதேசமா இருக்கலாம், இலங்கையில் காணப்படக்கூடிய அனைத்து பிரதேசங்களுக்கும் தமிழ், முஸ்லிம், சிங்களவர்கள் என்ற எந்த விதமான பேதங்களும் இல்லாமல் அவருடைய செயற்பாடுகள், அவருடைய நலத்திட்டங்கள் இலங்கையில் காணப்படக்கூடிய ஒவ்வொரு மக்களை ஒவ்வொரு பிரதேசத்தை நோக்கி சென்றடைந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த நல்ல செய்தியை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இணைய அதாவது சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஜனாதிபதியா ஜனாதிபதி ஆசனத்திலே அமர வைப்பதற்கு ஒத்துழைப்பை தரக்கூடிய அனைவரும் வந்து ஒத்துழைப்பை தரும்படியாக உங்களுக்கான வாசல் திறந்து திறந்திருக்கிறது என்று கூறிக்கொண்டு, எதிர்காலமானது எங்களுக்குரியது, எதிர்காலமானது எங்களுடைய பிள்ளைகளுக்குரியது. எனவே ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் சஜித் பிரேமதாச அவர்களால் நிச்சயமாக எங்களுக்கான சிறந்த எதிர்காலம் அமையும் என்பது எந்த விதமான மாற்று கருத்து இல்லை என்பதை நான் கூறி.